சிவனையும் பார்வதியும் பார்க்கறதுக்காக ஆதிசங்கரர் கைலாயத்துக்கு வராரு. அப்போது அவர் கைகளில் சிவபெருமான் பார்வதியை பற்றி தானே எழுதின ஸ்லோகங்களாகிய ஆனந்த லஹரி 100 ஸ்லோகங்களை கொடுக்குறாரு. லஹரி அப்படின்னா அலை, ஆனந்த லஹரி அப்படின்னா ஆனந்த அலை அப்படின்னு அர்த்தம். இது சந்தோஷமாக வாங்கிக்கிட்டு வர ஆதிசங்கரர்கிட்ட இருந்து நந்திதேவர் ஸ்லோகங்கள் அடங்கிய அந்த ஏடை பிடுங்கிடுறாரு. ஆதிசங்கரர் கையில் 41 ஸ்லோகங்கள் மட்டுமே மிஞ்சி இருக்கு. வருத்தத்தோடு இந்த ஆதிசங்கரர் கிட்ட சிவபெருமான் சொன்னாரு, நீ மிச்சம் இருக்கிற பாடல்களையும் எழுது அப்படின்னு சொல்றாரு. அம்பாளை வர்ணனை பண்ணி ஆதிசங்கரர் எழுதின ஸ்லோகங்களுமே சௌந்தர்ய லஹரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சௌந்தரியத்தின் அலை, அழகின் அலை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக அந்த 100 ஸ்லோகங்களையுமே சௌந்தர்ய லஹரின்னு தான் இப்போ நம்ம சொல்கிறோம். இதில் ஒவ்வொரு பாடலுடைய பொருளையும் பார்க்கலாம், அதனுடைய பலன்களையும் பார்க்கலாம். முதல்ல நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சௌந்தர்ய லஹரியில் வரக்கூடிய 48வது ஸ்லோகம் இது. அகசூதே சவ்யம் தவ நயனம் அர்காத்ம கதையா த்ரியாமாம் வாமம் தே ஸ்ருஜதி ரஜினி நாய கதையா த்ருதீயா தே திருஷ்டிர் தரதலித ஹேமாம்புஜருசிஹி சமாதத்தே சந்தியாம் திவச நிசையோரந்த ரசரின். இப்போ இதனுடைய பொருளை பார்க்கலாம். வார்த்தைகள் கொஞ்சம் மாற்றி படித்து பார்த்தா தான் இதனுடைய பொருள் புரியும். அவசவ்யம் நயனம்னா உன்னுடைய வலது கண்ணானது, அர்காத்ம கதையா அப்படின்னா சூரியனாக, அகசூதே அப்படின்னா பகலை உண்டு பண்ணுது, தே வாமம் நயனம் அப்படின்னா உன்னுடைய இடது கண்ணானது, ரஜினி நாய கதையா அப்படின்னா சந்திரனாக இருந்து கொண்டு, திரியாமாம் ஸ்ருஜதி அப்படின்னா ராத்திரியை உண்டு பண்ணுகிறது, தே திருதியா திருஷ்டி உன்னுடைய நெற்றியில் இருக்கக்கூடிய மூன்றாவது கண் இருக்கு இல்லையா, அது தரதனித ஹேமாமுஜ ருசிகி கொஞ்சம் மலர்ந்த தங்க தாமரையோட பேரொளியோட இருக்கு. திவச நிசையோ அந்த ரசரிம் அப்படின்னா பகல் இரவுக்கு இடைப்பட்ட காலம், சந்தியா அப்படின்னா சந்தியா காலம், சாமாதத்தே அப்படின்னா உருவாக்குகிறது அப்படின்னு அர்த்தம். ஒட்டுமொத்த பொருள் என்ன அப்படின்னா, அம்மா உன்னுடைய வலது கண் சூரிய ரூபமாவே இருந்து பகலை உண்டு பண்ணுது, உன்னுடைய இடது கண் சந்திர ரூபமா இருந்து இரவையும் உண்டு பண்ணுது. கொஞ்சம் மலர்ந்து தங்க தாமரை மாதிரி இருக்கக்கூடியதும் ஒளி பொருந்தியதுமா இருக்கக்கூடியது உன்னுடைய நெற்றிக்கண். இது அக்னி ரூபமாகவும் இருக்கு. உன்னுடைய நெற்றிக்கண்கள் சந்தியா காலத்தை உண்டு பண்ணுது. ஹேம அம்புஜம்னா தங்க தாமரையோட ஒளியோட இருக்கக்கூடியது. சூரிய உதயம் அஸ்தமன நேரம் ரெண்டுக்கும் இடைப்பட்ட நேரத்துல வந்து ஒரு சிவப்பு நிறம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி மலர்ந்து மலராம இருக்கிற தங்க தாமரை போல இருக்குதாம். இந்த ஸ்லோகத்தை படிக்கும் போது கண் பார்வையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அது மட்டும் இல்லாமல் கிரகங்களுடைய கடுமையான பார்வையிலிருந்தும் நம்மளை பாதுகாக்கக்கூடியது. இந்த ஸ்லோகத்தை படிக்கும் போது நம்மளுடைய கண் பார்வையில் இருக்க பிரச்சனைகள் தீர்றதோட நம்மளுடைய வம்சத்தை சேர்ந்தவங்க, சந்ததியை சேர்ந்தவங்களையும் யாருக்குமே கண் பார்வையில் எந்த பிரச்சனையும் வராது. நல்ல கண் பார்வையோட தான் பிறப்பாங்க.